அடுத்ததாக சிலப்பதிகாரம். பூம்புகார் பண்டை தமிழ் பெருநகரம், பெரு வணிகர்களின் சிகரம், பெரு வணிகன் மாசாத்துவன் மகன் கோவலன், நறு இசை கலைகளின் காவலன், கைப்பிடித்தான் கண்ணகி என்னும் பெதுமை, மா வணிகன் மா நாயகன் பெற்ற பதுமை. மாது மாதவியிடம் ஆசையில் வீழ்ந்தான், சூது கவ எல்லாம் இழந்தான், மனம் வருந்தி வந்தான் திரும்பி, குணம் நிறைந்த மனைவி ஏற்றால் விரும்பி, கையில் ஏதும் இல்லை பாக்கி, கால்கள் நடந்தன மதுரையை நோக்கி. கண்ணகியின் கால் சிலம்பை விற்க சென்றவன் கள்வனானான், சூழ்ச்சி செய்தவன் ஒரு கொல்லனானான், கொன்று வீழ்த்தியது கோவலனை தவறான நீதி, சென்றது கண்ணகிக்கு சேதி, அவள் இழந்தது உயிரின் பாதி. விரைந்தாள், சினந்தாள், நீதி கேட்டாள், பாய்ந்தாள். அவள் வீசிய சிலம்பில் விழுந்தது அதிகார ஆணவம். அவள் வடித்த கண்ணீரில் அனல் தெறித்தது, தீய எண்ணம் கொண்டோரை குழி பறித்தது. ஆம், மதுரையே எரிந்தது. அரச ஆணவம் மொத்தமாய் சரிந்தது. நீதி தவறியவனுக்கு அவள் தீயானாள், மீதி தமிழ் குலத்திற்கு அவளே தாயானாள். கை பிடித்தவனுக்கு அவள் பதி பக்தி, தமிழனுக்கே அவள்தான் ஆதிசக்தி. வா கண்ணகி இந்த சபைக்கு. நெடு நெடுஞ்செழியனாக செல்வன் தனுஷ், கோப்பெருந்தேவியாக செல்வி தனிஷ்கா, கண்ணகியாக செல்வி அனாமிகா, அமைச்சராக செல்வன் நிம்ரிஷ் தரன், அமைச்சராக செல்வன் ஸ்ரீ சந்தோஷ், அமைச்சராக செல்வன் சஞ்சய், அமைச்சராக செல்வன் கேசவ், வாயிற்காவலன் செல்வன் நித்தின் தரன் மற்றும் மித்திரன்.
நில்! யார் நீ? எதற்காக இங்கே வந்திருக்கிறாய்?
பாதியுயிரும் கையில் தனிச்சிலம்புடன் மிகுந்த கோபம் கொண்ட பெண்ணொருத்தி வந்திருக்கிறாள் என்று உமது மன்னரிடம் சென்று சொல்லுங்கள். ம், சொல்லுங்கள்.
சற்று காத்திரு பெண்ணே. மன்னருக்கு எனது பணிவான வணக்கம். அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்தோடும் கையின் தனி சிலம்புடன் ஒரு பெண் தங்களை சந்திக்க வந்திருக்கிறாள்.
யார் அந்த பெண்? எதற்காக இங்கே வந்திருக்கிறாள்?
அதை தங்களிடம் மட்டும்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள்.
சரி, அவளை வரச் சொல்.
உத்தரவு மன்னா.
யாரம்மா நீ? எதற்காக இங்கே வந்திருக்கிறாய்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். ஒரு புறாவுக்காக தன் உடலே தந்த சிபி மன்னனை பற்றி அறிவாயா? ஒரு பசுவன் கன்றை தேர்காலில் இட்டு கொன்ற தன் மகனை அதே தேர்காலில் இட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனையும் பற்றி அறிவாயா? இத்தகைய சோழ மன்னர்கள் வாழ்ந்த பூம்புகாரே எனது ஊர். அவ்வூரில் வாழ்ந்த பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள் நான். என் பெயர் கண்ணகி. மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முத்தமிழ் காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமதனை மூழியாக்க வந்த மன்னவனே, உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்காலாகி கொலையுண்டு கோவலன் மனைவி கண்ணகி நான்.
கோவலனா?
ஆமன்னா, சிலம்பு திருடிய கள்வன்.
ஓ, கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும், யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்?
நாவணக்கம் தேவையம்மா. ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்ட ஆணும் கணவன்.
கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நீதியில் இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பேர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால் தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை சாவு படுகொலையே தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, எண்ணிப்பார். கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடி முடிவானேன். சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மனுக்களுக்கு மதிப்பு தராமல் அவசரமாக தீர்ப்பு வழங்கியது ஏன்? இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? உமக்கு பேராரம் காக்கும் மன்னன்.
என்ன
அரசே,
கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
என் மன்னரையா குற்றவாளி என்று கூறுகிறாய்?
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருநன்மை பெரியோர்கள், இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இதுவே என் வழக்கு.
வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தார். மா பாவிகள், அவரை கொஞ்சம் குவித்து விட்டீர்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு,
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் அத்தானின் உயிரும் தங்கியிருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பித் தருவீர்களா? வெட்டுண்ட தலையை ஒட்டித் தருவீர்களா? முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிய என் அத்தானின் தலையை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். பாண்டியா, உன் மனைவியின் பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி, இப்படி கொடு. இதோ பார். பார்த்தாயா முத்துக்களை?
ம், அடுத்த சிலம்பு.
ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள்!
அமைச்சர்களே, அரும்பெரும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம் வரம் திறம் அத்தனை மண்ணோடு மண்ணா கலந்து விட்டதா? ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. மன்னா, மாபாதம் புரிந்தோனுக்கு செங்கோல் எதற்காக?
தேவையில்லை,
மணிமுடி எதற்காக?
தேவையில்லை,
வெண்கொற்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, நன்றாக அழு. என் கண்ணிருந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்று விட்ட பாவி. அழு, அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் தீர்ப்பு வழங்கிய நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. இனி நான் உயிரோடு வாழ்வது அர்த்தமற்றது.
மன்னா அரசே, மன்னா அரசே! நீதி தவ நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிரை கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே. இனி என்னுயிரும் தங்காது.
ஒழியட்டும், ஒழியட்டும், வெல்லட்டும், எரியட்டும், தீ பரவட்டும்.
பத்தினியின் பெருமை, முத்தமிழின் தன்மை, வரலாற்றின் உண்மை, அதுதான் சிலம்பு. பெண்ணின் பெருமையை பேச வந்த காப்பியம். தலைகுனிந்த செங்கோலை தன் உயிர் நீத்து நிமிர்த்திய நெடுஞ்செழிய பாண்டியனுக்கும் பத்தினி தெய்வம் கண்ணகிக்கும் நம் வீர வணக்கம்.